ஐயாறு, திருவண்ணாமலை இங்கெல்லாம் போய் சீர்வரிசை எடுக்கக்கூடாது.
அப்படியா? ஆ ஆ
கும்பகோணம் போய் தான் என் தங்கைக்கு சீர்வரிசை எடுக்கணும்.
ஐயோ ஐயோ, எதுக்கு இதுதானே செய்யணும்?
ஆமா, ஐயோ நான் என் தங்கை ஏழையாக பிறந்தால என் அண்ணன் எவ்வளவு சீர்வரிசை செஞ்சானே அப்படின்னு.
என் நாட்டு இந்த நாட்டு மக்கள் எல்லாம் அப்படியே வாயாலே என்ன போட்டுருவாங்க பாரு.
ஆமா ஆமா ஆமா
அவ்வளோ எவ்வளோ சீரு குத்தா அவன் நாத்தனாருக்கு குத்தா பாருமா குத்தாரு. ஏறி வாரியில கூட பேசுவாங்க என் சக்காத்துக்கும்.
ஆமா, அப்படியா?
அந்த மாதிரி கொடுக்க பாரு பாரு. என்னங்க என்னங்க வேற என்னங்க வேணும்?
அது மட்டுமல்ல, இன்னொன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ
பாரதி மோட்டார் சர்வீஸ் பஸ் எந்தெந்த ரூட்டு போதும் அந்த பஸ் ரூட்டோட டிப்போட என் தங்கச்சி மேல எழுதி வைக்கணும்.
போதும். டேய், உனக்கு நடக்கவே கதியத்த பையன் செருப்பு இல்ல, ரூட்டோட டிப்போவோட எனக்கு அது யாரோ செருப்பால அனுப்பி.
செருப்பு இல்லையா? ஓ, செருப்பு வந்து ஒரு லட்ச ரூபாய் என் தங்கச்சி ஏத்து கூட பேசிக்கிற.
ஐயோ ஐயோ, எங்க வீட்டுக்கார பேருக்கு யாருன்னா வருவாங்களா?
ஏன்னா என் மனைவி பத்தி எனக்கு தெரியும்.
என்னது? டேய், அட என் வீட்டு, டேய், என் வீட்டு கக்கூஸ் பாத்ரூம்க்கு இடையாவையாடா? அட எனக்கு இருந்தாங்க. டேய், நான் யாரு? ரெண்டு நாட்டுக்கு இளவரசி. நீ யாரு? கேவலம் வீதி வீதியா தெரு தெருவா பிச்சை எடுக்கிற நாய். அம்மா ஒரு நாளைக்கு ஒரு சேலை மாத்துற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளை மாத்துவேன் நாய.
அப்படி அப்படி பார்த்தா போய் எழுச்சி வந்துட்டு போகுது.
டேய், அது அம்மாவோட இஷ்டம். அம்மா டேப்லெட் போட்டு மாத்திப்பேன் எல்லாம். எங்க வர
அம்மா சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
எழுதுறா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய்.
உனக்கெனவாய் நான் பிறந்து எனக்கெனவாய் நீ பிறந்தாய்.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். இருவர் மீது பிரியம் இல்லை, இறைவன் செய்த ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். நாம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.
சத்யா சத்யா சத்யா, அழக வைத்த கண்ணியக்கு மனமுடிக்க இதயமில்லை. அழக வைத்த கண்ணியக்கு மனமுடிக்க இதயமில்லை.
ஆ
நினைத்திருந்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரம் இல்லை.
இழுத்து வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
டேய் ஏய் என்ன ஏய்
ஜமானம் தான் உட்காருங்க. ஏய், என்ன என்ன நாச்சு தான் போடுவாங்க.
டேய் எந்த என் ஜக்காத்துடா உனக்கு பேசுனா என்னன்னு பாரு, சாத்தடிச்சுடா.
மூணு நாச்சு தான் போடுவாங்க.
சத்யா, ஆரம்பத்தில் என் குரல் ஓசை கேட்டு மனந்தால் உன்னைத்தான் மணப்பேன் என்று என்னை விரட்டி விரட்டி வேட்டையாடினாய். கடைசி வரல என்னை கைவிட மாட்டாய்.
நான் சொன்ன டைம்லாம் கிடையாது, கேன்சல்.
சத்யா, எனக்கு ஒரு சத்தியத்தை செய்து தர வேண்டும் என்று உரைத்தினரே. கடைசி வரல கைவிட மாட்டேன் சத்தியன் என்று சொன்னாய். நீ பாவி சத்யா.
டேய் எனக்கு சத்தியா அப்படியே சக்கரை பொங்கல் வாரி ஒரு வாட்டி சாப்பிடுற மாதிரி ஒரு வாட்டி உங்ககிட்ட கை நீட்டி சத்தியம் செஞ்சா அந்த ஆம்பளைய பார்க்க கூடாது.
பல்லுக்கு.
நீ செத்துட்டா பூ பொட்டு தாலி எல்லாம் அறுத்துக்கணுமா என்ன? அது உங்க அப்பா விட்டு சொத்தாடா. டேய் என்ன உன் பின்னாடியே நான் வந்தனா? அட பிச்சைக்காரன் நாய, உனக்கு தான் கெதி இல்ல.
சத்யா,
டேய் அம்மா சேலுக்கு அம்மா முந்தானைக்குமே ஆயிரம் ஆம்பளை. நீ யாரு? பிச்சைக்கார நாய்.
எட்டு மணி புசேலே உன்னிடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சேலை பட்டம் கொடுத்ததே எனக்கு, இன்னும் பாதியில் நிற்கிதே வழக்கு.
எட்டு மடி புசேலே இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழி பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதையில் நிற்கிறது வழக்கு.
ஆசை மேல் வைத்ததற்கு அடிச்ச அடியோ வலிக்கலையே.
ஆசை மேல் வச்சதற்கு அடுத்தாடையும் வலிக்கவில்லை.
நீயும் என்னை வெறுத்ததனால் எந்த நெஞ்சோ பொறுக்கலையே. எப்போது தான் மாறுமோ காதல் கதை தீருமோ? எப்போது தான் மாறுமோ?
காதல் தடை நீருமோ?
அனல் வந்து அழிக்குதடி, ஏன் உள்ள துடிக்குதடி. பூவான என் மனசோ பொன்னாகி போனதடி. ஆ
எட்டு மடி புசிலி இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழி பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதையில் நிற்கிறது வழக்கு. காதல் வந்தே நாள் முதலா என்ன மறந்து விட்டு
நானே உனது விருப்பம் தெரியாம மனத்தை நானும் பறி கொடுத்தேன். என்ன கெட்டு போனதோ எந்த உடல் நோகுது, என்ன கெட்டு போனதோ
செத்து ஊடல் நோகுது.
ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது பொண்ணு வழக்கு. ஏன் தாத்தா குத்து விளக்கு சுட்டாக்காயா பொறுப்பு.
சுட்டாக்கா யார் பொறுப்பி? ஆ எட்டு மணி புசிலி இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழி பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதையில் நிற்கிறது வழக்கு.
சத்யா, நீ இல்லைன்னா கழுத்துல கை வச்சு செத்துருவ சத்யா.
நீ செத்தா அம்மா செத்துருவா போற.
ஆமா,
டேய், நீ செத்து அப்பயே இன்னொரு புருஷனை பார்ப்பேன்.
நீ இல்லைன்னா நான் மண்ணெண்ணு ஊத்தி அடிச்சுக்கோ சத்யா.
டேய் பையன் சோறு போச்சுன்னா கீழே எடுத்துட்டு போய் ஊத்து. அம்மா மேல சோறு எடுத்து போடு. ஆயிரத்தி எட்டு காக்கா அம்மாக்கு.
சத்யா சத்யா, இந்த வாடி நாடு மட்டும் எவ்வளவு பாக்கி வைக்கிற மொத்தத்துல கட்டுறேன், என்னை விட்டு போவாத சத்யா.
டேய் அம்மா எவ்வளவு நகை வச்சிருக்கிறா, அந்த நகையில ஆமா நான் யாரு?
அது ஏன்னா ஆண்டு வாட்டி சம்பாதிச்சு தக்க தக்கா திக்கா தர சம்பாதிச்ச.
பாவே பாவே படம் போட்டுருவேன். டேய் டேய் அம்மா கண்ணை காமிச்சா மூணாயிரம் ரூபாய் போட நேத்து வந்து பாத்தியா? பல பல யார் டேய் அம்மா இஷ்டம்
சத்யா சத்யா அடிக்கா சத்யா, அடிக்கா சத்யா, நான் என்ன இருந்தாலும் உன் காதல் இல்ல.
காதலனா?
ஆமாம்மா.
டேய் கார இருப்பதே வரப்படா. எழுந்துடுறா நான் எழுதுக்கணும், உக்காடுறா நான் உக்காணும். டேய் போட்டே.
சரி சரி,
ஏய் என் தக்காதியா? அரே தப்பு என் தக்காதே. என்னடா கணக்கடியா? என்ன ஆட்டம் ஆடுற? ஏய் ஏய் தபர்றா ஆம்பளைய பிறந்தா எப்படி தம்மா உட்கார்றா? ஆ இது பேர் தான் ஆம்பளை வளர்க்கணும். எழுதுறா முட்டி போடு.
கூட்டு போற பாய் உங்களுக்கு தானே எந்த சொல்றா?
யாருக்கு?
அம்மா ஆட்டி கானே கருங்குயிலே காதல் ஒரு பாவமடி, ஆடி காதல் தாரத்தினிலே கண்ணே தான் லாபமடி, ஆசை ஒன்றானது நம்ம வீணி அதில் ரெண்டானது.
ஏய் போடுறா.
காணே காரும் குயிலே காதல் ஓர் பாவமடி ஆசை உண்டானது அதை மீறி ரெண்டானது.
ஏய் தாள புடி.
பூமியில் நான் பிறந்த நாடக மாறுதி மேடை கட்டி நாடகமானது.
ஏய் இப்ப குடு.
பூமியில் நான் பிறந்த நாடகம் மாறுதி மேடை கட்டி நாடகமானது.
போடா.
வந்ததால் துன்பமாய் எண்ணி எண்ணி தந்தது. நீயோ ஒரு பக்கத்திலே, நானோ மறு தூக்கத்திலே, நானோ கரை சேரும் நாம் வாழ்வே ஒன்னாகலாம்.
ஆனே காரும் குயிலே காதல் ஓர் பாவமடி ஆசை உண்டானது.
யாருங்க?
கண்களில் நீர் வடிந்து எண்ணத்தில் ஓடுது, கற்பனையாயிரந்தா எண்ணத்தில் வாக்குது. கண்களில் நீர் வடிந்து எண்ணத்தில் ஓடுது, கற்பனையாயிரந்தால் எண்ணத்தில் வாடுது. மானமே இல்லையா வெண்ணிலா ஜன்னாவதி வந்ததால் துன்பமாய் எண்ணி எண்ணி தந்தது. நீயோ ஒரு பக்கத்திலே, நானோ மறுபக்கத்திலே, காலோ கரை சேரும் நம் வாழ்வே ஒன்னாகலாம். அடிக்கானே
ஓர் பாவமடி ஆசை உண்டானது. அதில் நீரே ரெண்டானது.
சத்யா, சத்யா, அட விட்டு போகாத சத்யா. சத்யா, சத்யா, நான் பத்து ஒரு லட்சம் வாங்கி அது கூட கட்டிருந்து பாய்.
ஏய் இருடா. ஏய் அடிய நட்ட பகுதி ஐயா சப்ப ஓது.